ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பெண்களின் இந்த உறுப்பை தொடுவதன் மூலம் ஒருவர் பணக்காரர் ஆகலாம். அதே சமயம் அவர்களின் இந்த உறுப்பை தொட்டால் நீங்கள் என்றென்றும் ஏழையாகிவிடுவீர்கள். ஆண்கள் பெண்கள் அனைவரும் கேட்க வேண்டிய உலக மகா ரகசியம் இது. உங்களுக்காக சொல்லப் போறேன். நல்லா கவனமா கேளுங்க. வேறு யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. ஒரு நாள் தன் குரு வருவது கூட தெரியாமல் சிஷ்யர் ஒருவர் எதையோ யோசித்தபடியே அமர்ந்து இருந்தார். குரு கேட்டார், சிஷ்யா, நான் வருவதை கூட அறியாமல் என்ன ஆழ்ந்த சிந்தனையில் உள்ளாய்? என்று கேட்டார். குருவே, மன்னித்து விடுங்கள். நேற்று இரவு என் அம்மா என் அப்பாவிடம் செய்த செயலை பார்த்தது முதல் என் சிந்தனையில் ஒரு கேள்வி எழுந்தது. அந்த கேள்விக்கு விடை இருக்குமா எனச் சிந்தித்து கொண்டு இருந்தேன். அப்படி என்ன பார்த்தாய்? என்ன கேள்வி எழுந்தது? கேள்வி என்றால் கண்டிப்பாய் விடை இருக்கும். கேள்வியை கேள் என்று குரு கேட்டார். தினந்தோறும் என் அம்மா இரவு படுக்கும் முன்பு என் அப்பாவின் பாதம் முழுவதும் பிடித்து அழுத்திவிட்டு உறங்குகிறார். காலையில் எழும்போது என் அப்பாவின் பாதங்களை தொட்டு வணங்குகிறார் என்று சிஷ்யன் சொல்லும்போதே குறுக்கிட்ட குரு, இதுபற்றிதான் உன் கேள்வியா? ஆண்களின் பாதங்களை அழுத்தி விடுவதால் நற்பலன்கள் கிட்டும். அதனால்தான் பெண்கள் அவர்களின் கணவர் மற்றும் தந்தை பாதங்களை பிடித்து அழுத்திவிடுகின்றனர் என்றார். குருவே, என் கேள்வி அது இல்லை. ஒரு பெண் தன் தந்தை அல்லது தன் கணவனின் பாதங்களை தொடுவதால் நல்ல பலன் கிடைப்பது போல் பெண்ணின் எந்த உறுப்பை தொட்டால் நல்ல பலன் கிடைக்கும், எந்த உறுப்பை தொட்டால் துர்பலன் கிடைக்கும்? இதுதான் என் கேள்வி என்று சிஷ்யன் கேட்டதும் அவனை முதுகில் தட்டிக் கொடுத்த குரு, அருமையான கேள்வி உன் மனதில் எழுந்துள்ளது. உன் கேள்வி மனித குலத்திற்கே நன்மை தரும் மிக முக்கியமான ஒன்றாகும். சாஸ்திரங்களின்படி புத்திசாலிகள், இரக்கமுள்ளவர்கள், விவேகம் உள்ளவர்களின் வீட்டில்தான் ஒரு பெண் குழந்தை பிறப்பு ஏற்படுகிறது. தெய்வீக அம்சம் கொண்ட பெண்களின் எந்த உறுப்பை தொடலாம் தொடக்கூடாது என்பதை ஒரு கதையாய் சொல்கிறேன், கவனமாக முழுவதுமாய் கேள். நீ இந்த கதையை கேட்டால் உன் எல்லா பாவங்களும் அழிந்துவிடும். அதுமட்டுமல்ல, தேவி மகாலட்சுமி எப்போதும் உன்மீது தன் பார்வையை பதித்திருப்பாள் என்ற குரு கதையை சொல்லத் தொடங்கினார். ராஜ்யபுரம் என்ற நகரத்தில் ஆதவன் என்ற இளைஞன் தனது மனைவி பூமதியுடன் வசித்து வந்தான். பூமதி பார்ப்பதற்கு லட்சணமாய் மிக அழகாய் இருந்தாள். ஆனால் தினமும் இருவருக்கும் சண்டை நடந்து கொண்டே இருக்கும். பூபதி எப்போதும் தன் கணவன் மீது கோபமாகவே இருந்தாள். ஏனெனில் ஆதவன் தன் மனைவி பூமதியுடன் நேரம் செலவிடுவதேயில்லை. அவர்கள் வசிக்கும் வீதியிலேயே துளசி என்ற விலைமகள் இருந்தாள். துளசி சிகப்பாய் பெண்களுக்கே உரிய வளைவுகளுடன் மிக அழகாகவும் குணசாலியாகவும் இருந்தாள். அவளது கணவன் இரு வருடத்திற்கு முன்பு மது குடித்தே மரணித்து போனான். அவளுக்கு நான்கு வயதில் ஒரு மகள் உண்டு. அவளுடைய வறுமை அவளை இந்த வேலைக்கு தள்ளியது. துளசியிடம் தினமும் சென்று வரும் ஆண்கள் மீண்டும் மீண்டும் அவளிடம் செல்வர். ஆனால் அவளிடம் ஒரு மணி நேரம் இருக்க செல்லும் அவர்களின் வாழ்க்கை சில நாட்களில் மகிழ்வாய் மாறிவிடும். அவர்கள் தாங்கள் விரும்பிய வாழ்க்கை துணையை அடைவார்கள், செல்வம் பெறுவார்கள். மேலும் அவர்களின் வியாபாரமும் முன்னேறும். ஆதவன் தவிர அந்த வீதியில் வசித்த அனைத்து ஆண்களும் ஒரு புதிய உற்சாகத்துடன் இருந்தனர்.
மேலும் அவர்கள் தங்கள் ஒவ்வொரு வேலையையும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நேர்மையாக செய்தனர். ஆதவன் தன் மனைவியைத் தவிர வேறு பெண்களை ஏறெடுத்து பார்க்காதவன். அதனால் அவன் துளசியின் வீட்டு பக்கமே சென்றதில்லை. ஒருநாள் வழியில் தன் பக்கத்து வீட்டு மீனாவை பார்த்த பூமதி தன் மனகஷ்டத்தை சொல்லி அழுதாள். அவளிடம் உன் மனக்கஷ்டம் போகணும்னா தாசி தொழில் செய்யும் துளசி வீட்டுக்கு ஒரு தடவை உன் கணவரை அனுப்பி வை என்றாள். அதை கேட்ட பூமதி கோபமுற்றாள். ஒரு குடும்ப பெண்ணான நீயே என் புருஷனை தாசி வீட்டுக்கு அனுப்ப சொல்ற, இது தப்பா தெரியலையா என்று கேட்டாள். உனக்கு சந்தோஷம் வேணும்னா அவரை அங்கு அனுப்பி வை. அப்புறம் அடிக்கடி அவரை நீயே அவ வீட்டுக்கு அனுப்புவாய் என்று சொல்லிவிட்டு போய்விட்டாள். பூமதி யோசிக்க ஆரம்பித்தாள். தன் வீட்டில் இருந்தபடியே துளசி வீட்டை நோட்டமிட்டாள். தினமும் துளசி வீட்டிற்கு அந்த வீதியை சேர்ந்த ஆண்கள் சென்று வருவதை கவனித்தாள் பூமதி. உள்ளே சோர்வாய் செல்லும் ஆண்கள் வெளியே வரும்போது மனப்பூரிப்புடன் செல்வதை கண்டாள். அங்கு போய் வரும் ஆண்களின் குடும்பங்கள் மனைவிகள் மகிழ்வாய் இருப்பதையும் யோசித்து பார்த்தாள். ஆதவன் வந்ததும் துளசியைப் பற்றி சொல்லி அங்கு ஒரு தடவை போய் வரச் சொன்னாள். ஆதவனுக்கு கோபம் வந்தது. உனக்கு பைத்தியம் பிடிச்சுடுச்சா? புருஷனை தாசி வீட்டுக்கு போகச் சொல்ற. நீ நல்ல பொண்டாட்டியா என கத்தினான். என்னைதான் உங்களுக்கு பிடிக்கலையே. என்னை விட அவ அழகாத்தானே இருக்கா. இந்த வீதியில இருக்குற எல்லா ஆம்பளைகளும் அவகிட்ட போறாங்க. அவகிட்ட போயிட்டு வருகிற ஆம்பளைங்க குடும்பமெல்லாம் நிம்மதியா இருக்கு. நீங்களும் ஒரு தடவை போய் அவ என்ன பொடி கொடுக்குறாளோ அதை வாங்கிட்டு வாங்க. ராமன் தாசி வீட்டுக்கு போனாலும் ராமனாகத்தான் இருப்பான். எனக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கு என்றாள் பூமதி. அன்று இரவு வீதியே அமைதியாக இருக்கும்போது துளசி வீட்டுக்கு போனான் ஆதவன். கதவைத் திறந்து ஆதவனை பார்த்த துளசி, வாங்க, அதிசயமாய் இருக்கு. ராமபிரான் இந்த தாசி வீட்டுக்கு வர காரணம் என்ன? என் உடல் அழகா? முக லட்சணமா? உங்க பொண்டாட்டியே அழகாத்தானே இருப்பா என்று கேட்டாள். என் மனைவிதான் அனுப்பினாள் என்று ஆதவன் சொன்னதும், மனைவி அனுப்பினாளா? ஆச்சரியமாக இருக்கே என்று கேட்ட துளசி அவனை படுக்கையில் அமரச் சொன்னாள். அவன் அமர்ந்தான். அவனின் முன்பு நின்றபடி தன் முந்தானையை விலக்கினாள். அவளது அழகையும் வடிவத்தையும் கண்டு ஒரு நிமிடம் சலனப்பட்ட ஆதவன் சுதாரித்து கொண்டு எழுந்தான். நான் இதுக்காக வரவில்லை. என் மனைவி போகச் சொன்னதால்தான் வந்தேன். அவளைத் தவிர நான் எந்த பெண்ணையும் தொடமாட்டேன். வருகிறேன் என கிளம்ப தயாரானான். அவனை தடுத்து நிறுத்திய துளசி, இங்கு வந்து போன எல்லோரும் மனநிறைவோடுதான் போயிருக்காங்க. உங்கள் மனைவி எதை நினைத்து இங்கு அனுப்பினாளோ அதை உங்களுக்கு கொடுக்காமல் விடமாட்டேன். இந்த ஒரு மணி நேரம் என்னுடன் தான் நீங்கள் இருக்க வேண்டும். நான் சொல்றபடிதான் கேட்கணும். இல்லைன்னா சத்தம் போட்டு நீங்கள் என் வீட்டுக்குள் இருப்பதை வீதிக்கே சொல்லிடுவேன் என்றாள். ஆதவன் பயந்தபடி படுக்கையில் அமர்ந்தான். துளசி அவன் அருகில் அமர்ந்தாள். உங்களை இங்கே அனுப்பியதால் உங்கள் மனைவி தவறான குணம் கொண்டவளாக நீங்கள் நினைக்கிறீர்கள்.
கிடையாது. அவளோட இந்த செயலால் என்னிடம் எதையோ அவள் எதிர்பார்த்து உங்களை அனுப்பியுள்ளாள். உங்கள் மனைவியின் உடல் தாகத்தை நீங்கள் படுக்கையில் தீர்க்கவில்லை என எண்ணுகிறேன். உண்மையா? என்று கேட்டாள். தப்பு. அந்த மாதிரி எதுவும் இல்லை. தினமும் சேர்கிறோம் என்றான் ஆதவன். சேரலாம். அது அவளுக்கு திருப்தி கொடுத்ததா? என்று மனம் விட்டு அவளிடம் கேட்டு இருக்கீங்களா? என்று கேட்டாள். இல்லை என்றான் ஆதவன். அப்படின்னா உங்களுக்கு திருமணம் ஆனது முதல் சுயநலத்துக்காக இயந்திரம் போல அவளை உபயோகித்து இருக்கீங்க. உங்கள் மனைவிக்காக நேரம் ஒதுக்கவே இல்லை எனத் தெரிகிறது. மனதளவில் இருவரும் சந்தோஷமா இல்லை என்பதும் தெரியுது. உண்மையா? எனக் கேட்டாள். ஆமாம் என்பது போல் தலையை ஆட்டினான் ஆதவன். நான் சொல்லப் போறதை மட்டும் நல்லா கேளுங்க. பெண்களின் ஆடை சிறிது விலகி இருப்பதை பார்த்தாலே போதும் ஆண்களுக்கு பாலியல் உணர்வு தூண்டப்படும். அது அவர்கள் தவறில்லை. இயற்கையின் வரம். ஆனால் பெண்களுக்கு அப்படியில்லை. ஆண்களை நிர்வாணமாக பார்த்தாலும் பாலியல் உணர்வு தூண்டப்படாது. முழுதாக தன்னை நம்பும் ஆண் ஒருவன் காதலுடன் சீண்டல் செய்யும்போதுதான் ஒரு பெண் தன்னை கொடுக்க தயாராவாள். தன்னை தொட்ட அந்த ஆண் மீது அவளுக்கு முழுநம்பிக்கை வந்தபின்தான் தன்னை முழுமையாய் தந்து பாலியல் இன்பத்தில் திளைத்து நிம்மதி காண்பாள். இதுதான் ஒரு பெண்ணுக்கான உணர்வாய் இந்த இயற்கை தந்துள்ளது. கணவன் மனைவி அப்படித்தான் இருக்க வேண்டும். ஆனால் நீங்களோ உங்கள் மனைவியை பணத்துக்காக உணர்வின்றி பல்லை கடித்து ஆண்களிடம் படுத்து இருக்கும் என்னை போன்ற தாசி போல்தான் நினைத்து நடத்தி வர்றீங்க. அதை உங்கள் மனைவி வெளிப்படுத்த முடியாமல் கோபங்கள் மூலமாக காட்டுகிறாள். தாசி போல்தான் என்னை நீ வைத்துள்ளாய் என்பதை புரிய வைக்கதான் உங்களை இங்கு அனுப்பியுள்ளாள். அவளிடம் தவறு எதுவும் இல்லை. அவளுக்காக நேரம் ஒதுக்காத உங்கள் மீதுதான் தவறு உள்ளது. என்னிடம் வரும் ஆண்களுக்கு ஐந்து நிமிடத்தில் சுகம் கிடைத்துவிடும். நான் பணத்தை வாங்கிட்டு அனுப்பிடலாம். ஆனால் நான் என் வறுமையின் கட்டாயத்தில் என் அழகை வைத்து இந்த தாசி தொழிலுக்கு நான் வந்தாலும் நாளை என் அழகு போனதும் மறுபடியும் வறுமை என்னை பிடிக்கத்தான் செய்யும். என்னிடம் சிற்றின்பத்திற்காக வரும் ஆண்களின் வாழ்க்கை நல்லா இருக்கணும், ஒவ்வொருத்தரும் அவங்க குடும்பத்தோடு சந்தோஷமா வாழணும், அதே நேரம் என்னை தேடியும் வரணும் என்ற எண்ணத்தில் கவலையுடன் வரும் ஆண்களின் உடம்பில் உள்ள சில புள்ளிகளை மசாஜ் மூலமாக உசுப்பேற்றி விடுகிறேன். இதனால் அவர்களின் உடலில் இருந்து சோர்வு நீங்கி அவர்கள் மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். ஆண்களின் தலையின் நடுவில் விரலால் மசாஜ் செய்தால் தலைவலி மற்றும் மன அழுத்தம் நீங்கும். கால் பாதத்தின் உள்ளங்காலில் இருந்து நான்கு விரல் அளவிற்கு மேலே அளந்தால் ஒரு முடிச்சை கண்டுபிடிக்கலாம். இந்த இடத்தில் நான்கு முதல் ஐந்து நிமிடங்கள் தொடர்ந்து அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இதயத்துடிப்பு அமைதியாக இருக்கும். முழங்கால்களுக்கு பின்னால் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் செரிமானம் மேம்படும். மேலும் உடலின் எடை கட்டுக்குள் இருக்கும். கையின் முழங்கை அருகே உள்ள ஒரு புள்ளியை அழுத்தினால் உடல் வெப்பநிலை கட்டுப்படுத்தப்படுவது மட்டுமல்லாமல் உடல் பருமனை குறைக்கவும் உதவுகிறது. தினமும் இந்த புள்ளியை அழுத்துவதன் மூலம் உடல் வெப்பம் மற்றும் அதிகப்படியான தண்ணீரை வெளியேற்றவும் உதவுகிறது.
காதுகளில் நடுவில் அமைந்துள்ளது ஒரு புள்ளி, இது மையப்புள்ளி என்றும் அழைக்கப்படுகிறது. உங்கள் விரல்களால் இந்த புள்ளியை ஒன்று அல்லது இரண்டு நிமிடங்கள் அழுத்துவதன் மூலம் உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுக்கப்படும் போது ஒரு நபரின் பசியும் கட்டுப்படுத்தப்படுகிறது. இரு கண்களுக்கு இடையில், அதாவது புருவங்களுக்கு நடுவில் கண்களின் பலவீனத்தை குணப்படுத்தலாம். அதேபோல தினமும் தொப்புளுக்கு கீழே இரண்டு விரல் தூரத்தில் அழுத்தி மசாஜ் செய்தால் ஒருவரின் செரிமானம் மேம்படும். ஒரு மனிதனின் உடல் ஆரோக்கியமாக இருக்கும்போது மனிதனின் மூளையானது நான்கு மடங்கு அதிக வேலை செய்யும் திறனை அடைகிறது. என்னிடம் வரும் ஆண்கள் உடல் சுகத்துக்காக தினமும் வரவில்லை. இந்த மசாஜ்க்காக மட்டும்தான் வராங்க. என்னால் எல்லோரும் வாழ்வில் வெற்றி பெற்று சந்தோஷமாக இருக்காங்க என்ற துளசி மேலும் தொடர்ந்தாள். பெண்களை பற்றிய ரகசியங்களை இப்போ சொல்கிறேன் கேளுங்க. ஒரு பெண்ணுக்கு பளபளப்பான வெண்மையான முன்னோக்கிய பற்கள் இருந்தால் அவள் மிகவும் நல்ல குணங்கள் கொண்டவளாக கருதப்படுகிறாள். ஒரு பெண்ணின் கால்களில் சங்கு, தாமரை, சக்கரம் இதில் ஏதேனும் ஒரு சின்னம் இருந்தாலோ, கால் பெருவிரல் அகலமாய் வட்டமாக சிவப்பு நிறத்தில் இருந்தாலோ, மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தாலோ, பளபளப்பான நகங்கள் இருந்தாலோ அந்த பெண்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். ஆண்களை ஈர்க்கும் விதத்தில் வட்டமான கண்கள் கொண்ட பெண் கணவனின் ஆயுளை அதிகரிப்பாள் என்ற துளசி ஆதவனை பார்த்து. இப்போது ஒரு ஆண் வாழ்க்கையில் வெற்றி பெற சில ரகசியங்களை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. ஒரு ஆண் தினமும் காலையில் எழும் போது முதலில் தன் மகளின் முகத்தை பார்த்து வந்தால் அவனுக்கு மகாலட்சுமியின் கருணை கிடைக்கும். பெற்ற தாயின் பாதங்களில் சொர்க்கம் இருப்பதாக சாஸ்திரங்கள் கூறுகிறது. ஒரு மனிதன் காலையில் எழுந்தவுடன் முதலில் தன் தாயின் பாதங்களை தொட்டு வணங்கிய பின் வேலையை தொடங்கினால் அவன் இளமையிலேயே வெற்றி பெறுவான். ஆண்கள் காலையில் எழுந்த பிறகு தங்கள் மனைவியின் உள்ளங்கைகளை தொட வேண்டும். ஏனென்றால் பெண்களின் உள்ளங்கைகளில் லட்சுமி குடியிருக்கிறார். எனவே காலையில் எழுந்த பிறகு இந்த உறுப்புகளை தொடுவது மிகவும் நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. ஒரு பெண்ணின் தொப்புளை பார்ப்பது பரவாயில்லை. ஆனால் ஒரு பெண்ணின் தொப்புளை ஒருபோதும் தொடக்கூடாது. ஒரு பெண்ணின் தொப்புளில் காளி தேவியின் சக்தி இருக்கிறது. தொப்புளை தொட்டால் காளிதேவி கோபமடைவாள். அதனால் பெண்களின் தொப்புளை ஆண்கள் அடிக்கடி தடவினால் துரதிர்ஷ்டம்தான் கிட்டும். ஒரு பெண்ணின் முழு உடலும் புனிதமாக கருதப்படுகிறது. ஆதலால்தான் பெண்கள் தினமும் அதிகாலையில் குளித்து மங்களகரமாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை பார்த்து செல்லும் ஆண்கள் எவரும் தோல்வி கண்டதில்லை என்ற துளசி. ஒரு மணி நேரம் ஆச்சு. வீதியில் இப்போ யாருமில்லை. நீங்கள் வீட்டுக்கு போனதும் உங்கள் மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டு படுக்கையில் அவளை முதலில் ஜெயிக்க விடுங்க. லேடீஸ் ஃபர்ஸ்ட் என்ற வார்த்தை ஒரு ஜோடியின் படுக்கைக்கு சொந்தமான மந்திர வார்த்தை. அதை புரிந்து நடந்து நான் சொன்ன ரகசியங்களை அவளிடம் சொல்லி காதலை கொண்டாடுங்கள் என்றாள். அவளுக்கு நன்றி சொல்லி சென்ற ஆதவன் துளசி சொன்னது போல் பூமதியுடன் காதலில் திளைத்தான். பின்பு அவர்களின் வாழ்க்கையே சந்தோஷமாய் இருந்தது என்று கதையை சொல்லி முடித்தார் குரு. தன் கேள்விக்கு விடை கிடைத்த சந்தோஷத்தில் வீடு திரும்பினான் சிஷ்யன்.